வணக்கம், நான் வழக்கறிஞர் ஏழுமலை மாதவரம். கடந்த 3ஆம் தேதி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மயிலாடுதுறையில் பெரியாரை போற்றுவோம் அப்படின்னு மாபெரும் பொதுக்கூட்டம் மயிலாடுதுறை மண்ணில் போட்டிருந்தார். எல்லாம் இந்த திமுக இந்த திராவிடர்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க பெரியாரை போற்றுவோமா, என்ன அது ஆச்சரியமாக இருக்குது, சீமான் பெரியாரை போற்றுவோம்ன்றாரு, அப்போ நாம் அந்த கூட்டத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு அந்த திராவிட கும்பல்லாம் அந்த கூட்டத்துக்கு வந்துருந்துருக்குறாங்க. வந்து அண்ணன் பேசிய கூட்டத்தை வந்து ரசித்து ரசித்து கேட்டுருக்குறாங்க, என்னதான் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி. அண்ணன் பேசுறது பெரியாரை போற்றுவோம் அப்படின்னு உடனே ஈவே ராமசாமி பெரியாரை தான் போற்ற போறாரு அப்படின்னு நினச்சாங்க போல இவங்க. ஆனால் அவர் எடுத்த பெரியாரு எங்கள் முன்னோர்கள் எங்கள் இனத்துக்காக, எங்கள் மொழிக்காக, என் பண்பாட்டுக்காக, என் கலாச்சாரத்திற்காக பாடுபட்ட எங்கள் முன்னோர்கள்லாம் எங்களுக்கு 1000 பேர் பெரியார் இருக்கிறாண்டா, நீங்கள் என்னடா ஒத்த பெரியாரை தூக்கின்னு இந்த தமிழ்நாடு புள்ள சுற்றின்னு இருக்கிறீங்க, எங்ககிட்ட 1000 பெரியார் இருக்கிறாங்க, எவ்வளோ பெரியார் இருக்கிறாங்க பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் போட்டு இவ்வளவு பேரும் எங்களுக்கு வந்து பெரியார், எங்கள் மூத்தவர்கள், எங்கள் வழிகாட்டி, இந்த மண்ணின் வழிகாட்டி, இந்த மக்களின் வழிகாட்டி, இந்த பண்பாட்டின் வழிகாட்டி அப்படின்னு இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் உழைச்சவங்க, இந்த மண்ணின் மக்களை விழிப்புணர்வு செய்தவங்க, அவங்களுடைய வாழ்க்கைக்காக போராடியவங்க அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு அனைத்து முன்னோர்களையும் எடுத்து இவர்கள் பெரியாரை பற்றி எங்களுடைய பெரியாருன்னு அதில் பேசினார். பெரியாரை பற்றி பேசுவார்னு பார்த்தா இவர் இவ்வளெல்லாம் பெரியார் பேசுகிறாரு, அப்போ நாம் வந்து இதுக்கு வந்து பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு மறுநாளே எங்கள் பெரியாரை பேசிட்டாரு. எங்கள் பெரியாரை அவமானப்படுத்துகிற வரையில அவங்க பெரியாரெல்லாம் இவ்வளோ பேர் பெரியார்னு வந்து கொண்டு வந்து எங்கள் பெரியாரை வந்து தாழ்த்தி பேசுறாரு. அவங்க பெரியாரை தாழ்த்திலாம் அன்னைக்கு பேசல அவரு. உங்க பெரியாரை நீங்க வச்சுங்கடா, எங்களுக்கு இருக்கிற பெரியாரை பத்தி நாங்க சொல்றோம், இதையெல்லாம் நீங்க கேட்டுங்க அப்படின்னு தான் அன்னைக்கு வந்து அவர் பேசின பேச்சுக்கள் இருந்தது. அன்னைக்கு கிழட்டு சிங்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, வயசான காலத்துல இறை தேட முடியாம இந்த சிங்கம் எங்கேயாவது படுத்துன்னு இருக்கும். அந்த சிங்கத்துக்கு இந்த குட்டி சிங்கங்கள்லாம் போய் இறை தேடி வந்து கொடுக்கும். அந்த மாதிரி இந்த வயசான காலத்துல யாராவது இறை போடுவாங்களா அப்படின்னு இறை தேட முடியாம உட்காந்துருக்கிற இந்த தீக்காண்ட கூட்டத்தின் ஒருத்தர் தான் இந்த கிழட்டு சிங்கம் சுபவீர பாண்டியன்னு ஒருத்தர். மீசையை பார்த்தீங்கன்னா நல்லா இவ்வளோ பெருசாக வச்சிருப்பாரு, பெரிய மீசை மாதிரி இருக்கும். அதை பார்த்தா இவரை மாதிரி ஒரு ஆண்மகன் யாரும் இல்லை போல, இவர் மிகப்பெரிய சித்தாந்தவாதி, இவர் வந்து தன்மானத்தோட இவர் இப்போ இந்த மண்ணில் வந்து உழைக்க வந்தவர் அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அவ்வளவும் டுபாக்கு ஒரு வேலையாக தான் அந்த சுபவீரபாண்டியன்கிட்ட இருக்கும். அவருடைய வேலை என்னன்னா, நம்ம இந்த வாடகை வாய் இந்த நாஞ்சில் சம்பத்துன்னு ஒருத்தர் இருப்பார், அந்த மாதிரி அவர் போகிற இடத்துக்கெல்லாம் வாயை வாடகை கொடுவார். இவர் வந்து திமுகவுக்காக வாயை வாடகை கொடுக்குறவர். இவர் இருக்கிறத கேட்டீங்கன்னா இவர் என்ன இயக்கம்னு சொன்னீங்கன்னா, தமிழர் இயக்க திராவிட பேரவை அப்படின்னு கட்சி பேர் வச்சிருப்பாரு. ஆனா இவர் எங்க போய் ஜால்ரா அடிப்பாருன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு காலம் பூரா ஜால்ரா அடிப்பார். ஏன்னா அங்க ஜால்ரா அடிச்சாதான் இவர் பொழப்பு ஓடும், இவர் பொழப்பு ஓடும். இவரா கூட இந்த கருப்பழனியப்பன் ஒருத்தர் இருப்பார், அந்த பழ கருப்பையா இருப்பார் இல்லையா, அவருடைய அன்பு மகன் இந்த பழ கருப்பையா அப்படின்னு சொல்லி அவருக்கும் வந்து இந்த தொலைக்காட்சியில் எங்கன்னா முன்னாடிலாம் வந்து நிறைய வேலைகள் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த தொலைக்காட்சியில் அவருக்கு யாரும் வந்து வேலைகள் கொடுக்கறதில்ல. அதனால என்ன பண்ணிட்டாருன்னா சுபவீரபாண்டியன் கூட சேர்ந்து, அண்ணே எனக்கும் வேலை வெட்டிலாம் இல்லைண்ணே, எனக்கும் பொழப்பு எதுவும் இல்லை, வருமானத்துக்கு வழி இல்லை, ஏதாவது நானும் உங்களா கூட வரேன், எனக்கும் கொஞ்சம் அந்த வழியை கொஞ்சம் காமிச்சு ஏதாவது எனக்கும் கொஞ்சம் அப்படியே வாங்கி கொடுங்கண்ணே, நானும் உங்க கூட அப்படியே ஒட்டிக்கிட்டி பேசி ஒரு பொழப்பு ஓட்டிக்கிறேன் அப்படின்னு பின்னாடி வந்தவர் தான் இந்த சுபவீரபாண்டியன் கூட இந்த கரு பழனியப்பன். இவன்லாம் யாரு? எல்லாம் பிழைப்புவாதிகள். காசை கொடுத்தா எதை வேணாலும் பேசுவான், மண்ணை கூட சாப்பிடுவானுங்க இவனுங்க. காசை கொடுத்தீங்கன்னா மண் அள்ளி வாயில கொட்டிக்கிறாங்கன்னு கொட்டிப்பானுங்க. அந்த மாதிரி ஆளுங்க தான் இந்த சுப வீரபாண்டியன், இந்த கரு பழனியப்பன்லாம். சரி, நாங்கள் எங்கள் பெரியாருங்களை பற்றி, எங்கள் மூத்தவங்களை பற்றி, எங்களை வழிகாட்டிகளை பற்றி எங்கள் அண்ணன் அன்னைக்கு தெளிவாக ஒவ்வொருத்தருடைய வரலாறை பற்றி தெளிவாக பேசினார். ஆனால் இவனுங்க வந்து கூட்டம் போட்டுட்டு மயிலாடுதுறையில் பந்தயம் கட்டி, அதுக்கு நாங்கள் வந்து நாளைக்கே ஒரு கூட்டம் போட்டோம், நாளைக்கே கூட்டம் போட்டாகிறதுக்கு நீங்கள் எப்படிடா திராவிட கழகத்தில் நீங்கள் இது பண்ணீங்கன்னா அது வந்து எப்படிலாம் கேட்கக்கூடாது. ஆனால் தானாக கூட்டம் வந்து சேரும். அந்த கூட்டத்துக்கு பணம் யார் கொடுத்துருப்பான்? மேடைக்கு பணம் போட்டது யாரு காசு கொடுத்துருப்பான்? எல்லாம் இந்த திமுககாரன் கொடுத்துருப்பான் இல்லையா? சரி, டேய் இந்த சுபவீரபாண்டியன் பேசுறதெல்லாம் எவனாவது கேட்பானாடா? இல்லை இந்த கருப்பாணியப்பன் பேசுறதெல்லாம் யாராவது பொது வழியில வந்து கேட்பானாடா? இதையெல்லாம் கேட்க மாட்டான்னு திமுகவுக்கு தெரியும். அப்ப யார் வந்து கேட்பா? அதுக்கு திமுகவில் இருக்கிறன்னு காசை கொடுத்து கொண்டு வந்து உட்கார வைக்கணும். கூட்டத்தை கூட்டி விட்டோம் நாங்கள், பார்த்தீங்களா எவ்வளவு கூட்டம் இருக்குது, கூட்டம் இருக்குது. அது என்ன கூட்டம்? எல்லாம் திமுகவோட சேர்ந்த காசு கொடுத்தா கூட்டி வர கூட்டம். அந்த கூட்டத்தை அடிமை கூட்டத்தை கூட்டம் வந்து உட்கார வச்சு இவனுங்க பேசுறானுங்க பாரு பேச்சு. பெரியாரை பத்தி பேசுவாங்க, இவர் பெரியார் பெரிய புடுங்கி, ஒரு பெரிய ஜாம்பவான், இவர் வந்து இந்த தமிழ்நாட்டுல மக்களுக்காக எல்லாத்தையும் வெட்டி சாச்சிட்டாரு கழட்டிட்டாருன்னு எதனா பேசுவாருங்க அப்படின்னு பார்த்தா பெரியார் என்ன செஞ்சாருன்னு ஒரு வார்த்தை கூட கட்சி வரையும் யாருமே பேசலீங்க. இந்த சுப வீரபாண்டியனுக்கு இருக்கிற இந்த கிழவனும் அதை பத்தி பேசல, பெரியார் என்ன நாட்டுக்கு சேவை செஞ்சாருன்னு பேசல. இந்த கருப்பழனியப்பன் இருக்கிறான் பாரு, இந்த கருப்பழனியப்பன் என்ன பேசுறாருன்னு எதுவும் பேசல. பெரியார் செய்த சாதனைகளை ஒன்னுத்தையும் பேசல. ஏன்னா பெரியார் செஞ்ச சாதனைகள் கிடையாது, மொத்தம் தமிழ் மண்ணுக்கு கிடைத்த வேதனைகள் இதுதான் அங்க இருக்குது. இதை வச்சு இவங்க என்ன பேச முடியும்? பெரியார் சாமி இல்லை அப்படின்னு சொன்னதை பத்தி இவங்க போய் பேச முடியுமா? ஏதாவது பெரியார் புலையர் தூக்கி போய் கொளுத்தல போட்டாருன்றது ஏதாவது பேச முடியுமா? பார்ப்பனர் எதிர்ப்பு இயக்கத்தை பத்தி பேசினாரு அப்படின்னு சொல்லி ஏதாவது பேச முடியுமா? இவங்க அதை பத்தியெல்லாம் இப்ப இந்த காலத்துல பேச முடியாது. பேச முடியாததால சீமான் கூட்டம் போட்டாரு, அதுக்கு வந்து எதிர்ப்பு கூட்டம் போட்டே ஆகணுன்ற ஒரே காரணத்துக்காக யாரை இந்த மண்ணில் நாம பேசக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ, யாரை பற்றி நாம வாயை திறக்கக்கூடாதுன்னு இவங்கெல்லாம் நினைச்சாங்களோ, அவர்களெல்லாம் இன்னைக்கு சீமானை பற்றி பேசியே ஆகணும் அப்படின்னு காலத்தின் கட்டாயம். ஏய், நீங்க பேசுறாம நீங்க வீட்டில் உட்காந்துருந்தா கூட நீங்க பேசி ஆகணும்னா அதுதான்டா உங்க தலையெழுத்து. பேசும் சீமானை பத்தி நாம ஏங்க பேசணும், சீமானுக்கு எதுங்க நாம போய் பதில் சொல்லணும் அப்படின்னுலாம் வீட்டில் உட்காந்து உளியாச்சு செதிக்கணும் இந்த இவங்கெல்லாம் இன்னைக்கு சீமானை பற்றி பேசி ஆக வேண்டும் அப்படின்னா சீமானை பத்தி என்ன பேச போறீங்க? சீமான் பேசுறதுக்கு நீங்க தயாரா இருக்கிறீங்களா? சீமான் இந்த மண்ணில் என்ன பேசுறாரு? தமிழ் மக்களுக்காக என்ன பேசுறாரு? மண்ணுக்காக என்ன பேசுறாரு? ஆத்துக்காக என்ன பேசுறாரு? ஏரிக்காக என்ன பேசுறாரு? மலைக்காக என்ன பேசுறாரு? இயற்கை வளத்துக்காக என்ன பேசுறாரு? ஆடுக்காக என்ன பேசுறாரு? மாடுக்காக என்ன பேசுறாரு? என்ன பால் வளத்துக்காக என்ன பேசுறாரு? இயற்கை வளத்தை பத்தி என்ன பேசுறாரு? எதையாவது இவனுங்க ஒருத்தன் பேச முடியுமா? வாயை திறந்து இதுக்காக நாங்க பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேச முடியும். இவங்களால அதை பத்தி பேச முடியாது. ஏன்னா இந்த திராவிடத்தால நாசமா போனது, இதெல்லாம் வந்து நாசமா போனது. இந்த நான் சொன்னதெல்லாம் இந்த இயற்கை வளங்கள்லாம் இந்த திராவிடத்தால. இதை பத்தி உங்களால பேச முடியுமானா பேசவே முடியாது. அதனால சீமானை வந்து வசைப்பாடணும். சீமான் பேசினாரு, எங்க பெரியாருக்கு வந்து பெரியார்னு பட்டம் கொடுத்தவரே மீனாம்பாள் தான். அது தெரியல இந்த சீமானுக்கு. ஆமா, அந்த காலகட்டத்துல நினைச்சிருப்பாங்க, இவர் வந்து வயசுல மூத்தவர், அதனால வந்து இவர் பெரியாருன்னு ஒரு பட்டத்தை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து இப்போ போற போக்குல திராவிடத்துல அதெல்லாம் சகஜம் தானே. டாக்டர் பட்டம் கிடைக்கிறது, இந்த பட்டம் கிடைக்கிறது, அந்த பட்டம்லாம் காசை கொடுத்தா பட்டம் கிடைக்கிற மாதிரி அந்த காலத்துல போற போக்குல ஒரு பட்டத்தை தூக்கி கொடுப்பாங்க. அதில் வந்து மீனாம்பாள் தான் பெரியாருன்னு சொன்னாங்க. அந்த மீனாம்பாள் தான் எங்களுக்கு பெரியார் அப்படின்னு சொல்றாரு. ஆமா, இதுல என்ன சந்தேகம்? பட்டத்தை கொடுத்தாங்க, ஆனா அதுக்கான வாழ்க்கை நடைமுறையில வாழ்ந்து காட்டினாங்க பெரியாரா யாருன்னா மீனாம்பாள் வாழ்ந்து காட்டினாங்க, அதுதான் பெரியாரு அப்படின்னு சொன்னாங்க. அதை மாதிரி எங்க மண்ணுக்காக உழைத்த எங்க இந்த செக்கெழுத்த செம்மல் எங்க ஐயா வ.உ. சிதம்பரம் தானே எங்களுக்கு பெரியாரு அப்படின்னு சொல்றாங்க. சொன்னா எங்க அண்ணன் பேசுறாரு, இதை இப்ப பேசல, அது பல ஆண்டு காலமா பேசிட்டு இருக்கிறாரு. அதை உங்க கப்பல் உங்க வ.உ. சிதம்பரனாரு பெரியார் பத்தி பேசினார் தெரியுமா? பெரியார் ஒருத்தர் தான் பெரியார்னு சொன்னார், உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னாரு. நீங்க சொல்ற பெரியார் ஒருத்தர் பெரியார்னு அவர் சொல்லிட்டு தான் போவாரு. பெரியார் என்ன சொன்னாரு? பெரியார் வந்து இந்த சுதந்திர நாட்டுக்காக சுதந்திரத்துக்கு போராடினாரு, இவர் பெரிய சுதந்திர போராட்ட தியாகி, மக்களுக்காக இந்த மன வெள்ளைக்காரனை எழுத்து செக்கு போய் ஜெயில இருந்தாரு, பாடுபட்டார் அப்படின்னு சொன்னாரா? முழு போராட்ட சுதந்திர போராட்ட தியாகி எங்க ஐயா கப்பல் ஓட்டிய தமிழ் வ.உ. சிதம்பரம். அந்த சுதந்திரத்தை எதிர்த்தவர் யாரு? இந்த மண்ணுக்கு சுதந்திரமே கிடைக்க கூடாது இன்னும் வெள்ளைக்காரனுக்கு தூக்கி வேலை பார்த்து அவனுக்கு வந்து சரக்கு வாங்கி கொடுத்து, பீர் வாங்கி கொடுத்து, பிராந்தி வாங்கி கொடுத்து எடுத்து போய் அவனுக்கு வந்து உரி விட்டது யாரு? இந்த பெரியாரு. இந்த பெரியாரை போய் எங்க ஐயா வந்து எப்படா பெரியாருன்னு ஒத்துப்பாரு? உங்களுக்கெல்லாம் சொல்றதுக்கு ஒரு விவஸ்தையே வேணாமா?
அவரை போய் பெரியார்னு எங்க ஐயா கப்பலுடைய தமிழன் வந்து பெரியார்னு ஒத்துக்கினாராம். அதை விட்டுருங்க. அதை விட்டுட்டு நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவரே வந்து பெரியாரு பெரியார்னு ஒத்துக்கினாரு. அவரு தெரியுமா உங்களுக்கு? நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை பெரியார்னு ஒத்துக்கினாருன்னு சொன்னா அவர் நான் தீக்காவில சேர்ந்தாரு. தீக்காவில இருந்து அவர் திராவிடத்துக்காக வந்து உழைச்சி திராவிடத்தை விட்டு அந்த நாட்டுக்கு வேற வழியில் இருந்தாரு. அவர் வந்து மிகப்பெரிய கவிஞர். அவர் கவிஞர் வேலையை பார்த்தாரு, பாடல்லாம் எழுதி இந்த மக்களுக்காக அர்ப்பணிப்பு வேலையை செஞ்சாரு. அவர் இந்த மண்ணில் போற்றக்கூடிய ஐயா தான் எங்கள் ஐயா நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை. என்ன தேவையான பாடல்கள்லாம் எழுதி வெளியிட்டு எங்களுடைய மக்களுக்காக முழு நேரமும் உழைச்சாரு அப்படின்றது எங்கள் அண்ணன் வந்து நாமக்கல் ராமலிங்கம் எங்கள் ஐயா மூத்தவர் பெரியாரு அப்படின்னு பேசுறாரு. அந்த வழியில தான் வந்து எங்கள் ஐயா இன்னைக்கு வந்து ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இந்த மக்களுக்காக இடஒதுக்கீடு போராட்டத்துக்காக போராடி இன்னைக்கு பிற்படுத்த மக்களுக்காக இன்னைக்கு இடஒதுக்கீடு போட வாங்கியிருக்கிறாருன்னா அந்த மக்களுக்காக உழைச்சி அந்த இடஒதுக்கீடை வாங்கினவர் தான் பெரியாரு அப்படின்னு அந்த குறிப்பிடுறாரு. எங்களுக்கு அரசியல் கற்றுக் கொடுத்த நாங்கள் போய் அங்கே போய் உட்கார்ந்து அவருடைய அரசியல் பேச்சுக்களை கேட்டு வளர்ந்த நாங்கள் எங்களுக்கு பெரியாரு எங்க அண்ணன் திருமாவளவன் அப்படின்னு பேசினாரு. இப்போ யாரு யாருக்கு பெரியாரா இருக்க முடியும்? இப்போ நானும் ஒரு இடத்துல போய் கத்துக்கின்னு நான் வந்து அங்கே பார்த்தேன்னா அவங்க அவர் பார்த்தது நான் அவர் தான் எனக்கு பெரியாரு, இதுதான் பெரியாரு. அப்போ எங்களுக்கு தெரியவே தெரியாத ஒருத்தரை என்ன செஞ்சார் இந்த நாட்டுக்குன்னு எந்த விதமான வரலாற்று சுவடுகளும் இல்லாத ஒருத்தரை போய் எங்களை போய் பெரியாருன்னு சொன்னா அது எப்படி பெரியார் ஆகும்? எங்களை விட்டுருங்க, நாங்கள் பெரியாரை பற்றி வரலாறு நிறைய வச்சிருக்கிறோம். அதையெல்லாம் பேசணும்னா உங்க கதை நாரி நாரி போயிடும். அதனால அந்த கதையை பற்றி நீங்கள் மேடையில் வந்தீங்கன்னா அதை பற்றி பேசவே மாட்டீங்க. பெரியார் எழுதின புத்தகங்களை பற்றி பேசுங்க, பெரியார் தமிழை பற்றி எதிர்த்து பேசுனதெல்லாம் போடுங்க, தமிழ் இனத்தை பற்றி எதிர்த்து பேசுனதெல்லாம் போடுங்க, இதையெல்லாம் பேசுங்கய்யா. மேடை போட்டு பேசுறது எதுக்கு வர்றீங்க? பெரியாரை பத்தி பேசணும் இல்ல. பெரியாரை பத்தி நீங்க பேசின அந்த ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் கூட்டத்துல பெரியாரை பத்தி ஒரே ஒரு வார்த்தை கூட நீங்க பேசலையே, அப்புறம் எதுக்கு அந்த கூட்டம்? பெரியாரு உங்க பெரியாருன்னா பெரியார் தான் அப்படின்னு. பெரியாரை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான கருத்துக்களும் அங்கு இல்லை அப்படின்றது தான் காரணம். ஐயா கல்யாண சுந்தரம் தமிழ் தென்றல், அவரு தமிழ் தென்றல் திருவிக்கா, முன்னோர்கள்லாம் அவரை போட்ட தமிழ் தென்றல் திருவிக்கா அப்படின்னு அவரே வந்து பெரியாரை வந்து போற்றினாரு, அது தெரியுமா அப்படின்னு போற்றிருக்கலாம், என்னைக்காவது சொல்லியிருக்கலாம். அப்ப பெரியார் அவர் பெரியாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. ஆனா அதை போய் நீங்க வந்து அவர் பெரியாருன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. அப்போ எங்க ஐயா தமிழ் தென்றல் திருவிக்கா தமிழ் தென்றல் திருவிக்கான் தானே வச்சிருக்கிறாரே தவிர திராவிட தென்றல் திருவிக்காவான்னு வச்சிருக்கிறாரு. ஏன்னா உங்களுக்கு அறிவு இருக்குதா இல்லையா? அவர் என்ன தென்றல்? அவரு தமிழ் தென்றல் திருவிக்கான் தான் அவர் பட்டமே.
உங்க திராவிட தென்றல் திருவிக்கான அவர் பட்டம் வச்சிருந்தாரு. இதையெல்லாம் சிந்திங்க. சிந்திச்சுட்டு உங்க பெரியாரை பத்தி நீங்க அதுக்கப்புறம் பேசுங்க. நீங்க மேடையை போடுங்க, போட்டு உங்க பெரியாரை பத்தி நான் பேசுங்கப்பா. ஏன்பா பெரியாரை பத்தியே பேச மாட்டீங்க மேடையில? தூங்கி எழுந்த உடனே சீமான் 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 எல்லாருமே நீங்க அப்படிதான் இருக்கிறான். தூக்கத்துல எல்லாம் வந்து இவன் புலம்புறானுங்களாம். நிறைய பேர் சொல்றாங்க, இவனுக்கு தூக்கமே வர மாட்டேன், போய் தூங்கினா கனவுல சீமான் தான் வராராம், சீமான் வராரு. சீமானை பத்தி தூங்கி எழுந்த உடனே பல்லு கூட வளர்க்க மாட்டானா, பல்லு வளர்க்காதே சீமானை வந்து பேசணும் அப்படின்னு நினைச்சு பல்லு வளர்க்காம நேரா வந்து ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வராங்களாம் சீமானை பத்தி பேசுறதுக்கு. சீமானை பற்றி பேசுவதற்கு முன்னால் சீமான் இந்த மண்ணுக்காக பேசி இருக்கிற வரலாற்றை பற்றி பேசுங்க. சீமான் இங்க போராடி இருக்கிற நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான போராட்டங்களை பத்தி பேசுங்க. தமிழ் இனத்துக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் பண்பாட்டுக்காக, தமிழ் கலாச்சாரத்திற்காக, இந்த மண்ணின் வளத்துக்காக, இந்த திராவிடத்தால் இந்த மண்ணை இழந்திருக்கிற செயலுக்காக அவர் பேசின பேச்சுக்களை எல்லாம் எடுத்து பேசுனீங்கன்னா நீங்க அறிவாளிங்க. ஆனா அதை பத்தி எல்லாம் சிந்திக்கிறதே இல்லை, அதை பத்தி நீங்க பேசுறதே இல்லை. அதை பத்தி பேசாம பெரியார் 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 பெரியார்னா சோறு வருமாயா? பெரியார்னா சோறு வந்துருமா? உங்களுக்கு வரும். பெரியார் பெரியார்னா சோறு வரும். எங்கேருந்து வரும்? அது திமுகவிலேருந்து உங்களுக்கு வந்து நேராக வந்து இறங்கும். ஏன்னா அவனுங்கெல்லாம் சேர்த்து தானே நீங்கள் பினாமி வேலை பார்க்குறீங்க. நீங்கள் வந்து பேசுறீங்க, ரைட்டு. ஏன் அந்த வீட்டிலேருந்து யாரும் வந்து பேச மாட்றாங்க? நாங்கள் கேட்குற கேள்வின்னா, நீங்கள் பேசுறீங்க, கொடுக்குறாங்க வாங்கின்னு சீமானை பற்றி பேசுறீங்க, பெரியாரை பற்றி பேச சீமானை பற்றி பேசுறீங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து பெரியார் முக்கியம் இல்லை, சீமான் பேசுறதுக்கு எதிர்கருத்து பேசணும், அதுதான் முக்கியம். அந்த கருத்தை ஸ்டாலின் பேச முடியுமானா பேச முடியாது, உதயநிதி பேச முடியுமானா பேச முடியாது, அப்புறம் வேற ஏதாவது துன்ப நிதி வந்து பேச முடியுமானா பேச முடியாது. இவங்கெல்லாம் யாரும் பேச முடியாது. அதனால இந்த வாடகை வாயர்கள் இப்படியெல்லாம் பேசுறதுக்காக வந்து ஒரு கூட்டத்தை போட்டு வந்துக்கிறவங்களை வந்து கேள்வி பார்க்குறாங்க, கேட்குறாங்க. நீங்கெல்லாம் நேற்று இங்க சீமான் கூட்டத்துக்கு வந்து கலந்துக்கணும்லாம் இருப்பீங்கல்ல நீங்க அப்படின்னு யார் கேட்குறாரு? கரு பழனியப்பன் வந்து கேட்குறாரு. சீமான் நினைத்து கொண்டிருக்கிறார், நேற்று வந்த கூட்டமெல்லாம் அவர் பேச்சு கேட்பதற்காக வந்த மக்கள் கூட்டம் அப்படின்னு இவர் நினைச்சுன்னு இருக்கிறாரு. ஆனா நேற்று வந்த கூட்டம்லாம் அங்க எங்க இங்க உட்காந்துறாங்க பாரு, இவங்க தான் நேற்று எல்லாம் இங்க வந்து உட்காந்துருந்தாங்க அப்படின்னு கேட்கிறாரு. பரவாயில்லையே, எங்க அண்ணன் சீமான் பேச்சை கேட்கறதுக்கு இவ்வளவு பேர் வந்து உட்காடுறீங்கன்னா நீங்கெல்லாம் உண்மையிலே கொடுத்து வச்சவங்கய்யா. அதனால இனிமேல நீங்க இந்த கூட்டத்துக்கு மட்டும் வந்து உட்காராதீங்க. எங்க அண்ணன் பேசுற ஒவ்வொரு கூட்டத்துக்கும் நீங்க போங்க, எல்லா கூட்டத்திலையும் சீமான் என்ன பேசுறாருன்னு கேளுங்க. கேட்டாவது உங்களுக்கு புத்தி வருதா அறிவு வருதான்னு இனிமேலாவது நாங்க பார்க்குறோன்றதுக்காகத்தான் இந்த பதிவை போடுறோம். நீங்க இனிமேலாவது உங்களை திருத்திக்கிங்கன்றது தான் எங்களுடைய கருத்து.